அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், மகளிர் உரிமை தொகை என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் பல இலவச பொருட்களும் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஜனவரி மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதி முதல் அதற்கான டோக்கன்களும் விநியோகம் செய்யப்பட்டு வராங்க. ரேஷன் கடை ஊழியர்கள் ரேஷன் கடை வாயிலாக அனைத்து மக்களுக்கும் வீடு வீடாக சென்று டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு வராங்க. ஒரு நாளைக்கு நூறு முதல் இருநூறு டோக்கன்கள் வாயிலாக மக்களுக்கு இலவச பொருட்கள் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அனைவருக்கும் கட்டாயம் பொங்கல் பரிசு தொகுப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ அரிசி மட்டுமல்லாமல் சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களும் கூடவே கரும்பு உள்ளிட்ட பொருட்களும் இலவசமாக வழங்க போகிறாங்க. குறிப்பாக வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொருட்களும் வழங்கப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி மாதம் பத் பத்தாம் தேதி அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம், அதாவது மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் வந்து ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் அனைவருக்கும் ரூபாய் ஆயிரம் வந்து ரேஷன் கடை வாயிலாக மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் பாஞ்சாம் தேதி வழங்கப்படுவாங்க. ஆனால் தற்போது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அனைவரும் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். புதுச்சேரி மாநில அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு எதுவும் வழங்கப்படவில்லை. அதற்கு பதிலாக பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது அனைவருக்கும் கொடுக்கப்பட்டன. தற்போது புதுச்சேரி மாநில அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய சட்டமன்ற மீண்டும் அதற்கான மாற்றங்கள் ஏற்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகையாக கொடுப்பதற்கு பதிலாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு உயர்த்தி வழங்கப்பட உள்ளதாக சட்டமன்றத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் மீண்டும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. கூடிய விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தமிழக அரசு அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பல்வேறு இலவச பொருட்களும் விலை மலிவான பொருட்களும் ரேஷன் கடை வாயிலாக மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.